இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து தொடர்ந்து நம்ம கொடுத்த எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துருக்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை கடந்து இன்றைக்கி நம்ம வெற்றி நடை போட்டுட்டு இருக்கிறோம்னா அனைத்திற்கும் உங்களுடைய பேரன்பும் பேர் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் நம்ம சேனலால் என்னென்ன நல்லதெல்லாம் கொடுக்க முடியுமோ எல்லாமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது பதிவுகள் ரீதியாகவும் சரி, ஆன்மீக பொருட்கள் ரீதியாகவும் சரி. அப்படி நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஆன்மீக பொருட்கள் பற்றி பார்த்தோம்னா, அதுவும் இப்போது சமீபத்தில் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணிகள், இந்த மூலிகை சாம்பிராணி பலருக்கும் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது நான் சொல்லல, வாங்கினவங்க தான் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது இந்த ஆடி மாதம் நடந்துட்டு இருக்கனால ஆடி மாத OFFER, அது குறிப்பாக ஆடி 18 வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18, அதனால ஒரு பெரிய OFFER கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஆகவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் நிச்சயமா இறைவனுடைய அருளை முழுமையாக பெற்றவர்களாக தான் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா நல்லதை தேடக்கூடியவர்களுக்கு தான் நல்லது வந்து கண்ணில் படும்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க எதிர்காலத்துக்காக எதிர்காலத்தை நல்ல விதமா அமைச்சுக்கணுன்ற தேடல் கொண்ட நபராக தான் இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆடி 18 முன்னிட்டு உங்களுக்கு நம்ம 900 ரூபாய் மதிப்புள்ள ஆன்மீக பொருட்கள் முற்றிலும் இலவசமாக கொடுக்க போறோம். இந்த நேரலையை பார்த்துட்டு வரக்கூடிய சனிக்கிழமைக்குள்ள நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஆடி 18 வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? ஆனால் அதுக்கு முந்தைய நாள் சனிக்கிழமைக்குள்ள யார் யாரெல்லாம் நமது மூலிகை சாம்பிராணி 10 பாக்கெட் ஆர்டர் பண்றவங்களுக்கு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 10 பாக்கெட் ஆர்டர் பண்றவங்களுக்கு இந்த ஆன்மீக பொருட்கள் எல்லாமே முற்றிலும் இலவசம். நீங்க எதுவுமே, அதாவது பாருங்க, ஒரு 100 கிராம் பாக்கெட்டு 160 ரூபாய்க்கு கொடுக்குறோம், சரிங்களா? இதே 10 பாக்கெட் வாங்கினீங்கன்னா 1600 ரூபா வருதுங்களா? 1600 ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜு 60 ரூபா வரும். நம்ம எஸ்டி கொரியரில் தான் அனுப்புகிறோம். 1660 ரூபாய் கொடுத்து நீங்கள் இந்த 10 மூலிகை சாம்பிராணி பாக்கெட்டு ஆடி 18க்குள்ளே நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம அனுப்புகிற கொரியர்லேயே பார்த்தீங்கன்னா மகாமேரு சங்கு ஒன்று முற்றிலும் இலவசம், ராஜ கோமதி சக்கரம் ஒன்று முற்றிலும் இலவசம், 2 விஷ்ணு சக்கரம் 2 முற்றிலும் இலவசம், 11 சிவப்பு குன்றின் மணி இலவசம். இது எல்லாமே உங்களுக்கு இந்த 10 பாக்கெட் ஆடி 18 ஆஃபரில் வாங்குறவங்களுக்கு, இதுவே உங்களுக்கு ஆன்லைனில் இந்த ஆன்மீக பொருட்களை மட்டும் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 800 ரூபாலேருந்து 900 ரூபா வரைக்கும் கண்டிப்பாக வந்துடும். அதுக்கு மேலே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆன்லைனில் இதை விட அதிக ப்ரைஸ் வச்சு விற்றுட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? ஆனால் நம்ம சேனல் மூலமாக, அதுவும் இந்த மாதம் ரொம்ப பவர்ஃபுல்லான மாதம், இந்த மாதத்தில் இந்த ஆடி மாதத்தில் கொடுக்கக்கூடிய தகவல்களாகட்டும், கணிப்புகளாகட்டும், வழிபாடு ரீதியாக நம்ம சொல்லக்கூடிய கணிப்புகளாகட்டும், மற்றும் இந்த ஆன்மீக பொருட்களாகட்டும், இந்த மூலிகை சாம்பிராணி ஆகட்டும், எல்லாமே வந்து ஸ்பெஷலாக பார்க்கப்படுது. அதனால தான் இந்த மாதத்தில் தான் அதிக பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா, இந்த மூலிகை சாம்பிராணி கூட நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடைகளில் நிறைய சாம்பிராணி இருக்குது, வாங்குகிறோம், பயங்கர மணமாக இருக்கும், செம்ம வாசனையாக இருக்கும். ஆனால் வாசனை நல்லா வருதுன்னா உடனே அதுதான் நல்லதுன்னு நம்ம நினச்சிட்றோம். ஆனால் நீங்களே சொல்லுங்கள், அந்த சாம்பிராணியில் வாசனைக்காக என்ன போட்டிருக்காங்க, என்ன கலந்துருக்காங்க, இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. கெமிக்கல் போட்டாங்களா என்ன ஏதுன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. சரிங்களா? ஆனால் அதுதான் நல்லதுன்னு நினச்சி நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க, அதெல்லாம் பார்க்காம நம்ம பாட்டுக்கும் கடையில் விற்கிற சாம்பிராணிகளை வாங்குகிறோம். வாங்குறவங்க வாங்கிக்கோங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் நம்முடைய மூலிகை சாம்பிராணி வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது. நல்லதை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரக்கூடிய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய சாம்பிராணி தான் இது. சரிங்களா? ஏன்னா இதில் வாசமே இருக்காதுங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நமது மூலிகை சாம்பிராணியில் வாசனைகள் கண்டிப்பாக இருக்குது. எப்படிப்பட்ட வாசனை இருக்குன்னா, ஒவ்வொரு முறை உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மூலிகை சாம்பிராணி போடும் பொழுதும் வீட்டில் கணபதி ஹோமம் வளர்த்த ஃபீல் வரும், ஹோமம் வளர்த்த வாசனை வரும், ஹோமம் வளர்த்த அந்த ஃபீல் வைப்ரேஷன். ஹோமம் எதற்காகங்க வளர்க்குறோம் வீட்டில்? கெட்டதை விலக்கி விட்டுட்டு நல்லதை கொண்டு வர்றதுக்காக தான், இறைவனுடைய அருளை வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்காக தான். அப்படிப்பட்ட ஹோமம் வளர்த்த அந்த ஃபீலை நீங்கள் இந்த சாம்பிராணி ஒவ்வொரு முறை போடும் பொழுதும் அந்த ஃபீலை நீங்கள் உணர்வீங்க. வாங்கினவங்க எல்லாருமே மாற்றங்கள் நல்லா இருந்ததுன்னு தான் இன்னைக்கு தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. சில பேர் இதை நான் பிஸ்னஸ்க்காக சொல்கிறேன், விற்பனைக்காக சொல்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஐயா, தொடர்ந்து பதிவுகளை கடந்த 5 வருடமாக பார்த்த நபராக இருந்தால் இந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இந்த சாம்பிராணி எல்லாமே நீங்கள் கேட்டது தான். நம்மிடம் ஜாதகம் பார்த்தா ஆயிரக்கணக்கான நபர்கள் சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஜாதகமே நல்லா இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் வந்து தடையாக வந்துக்கிட்டே இருக்குங்க, எதை தொட்டாலும் ஏதோ ஒரு தடை வருதுங்கன்னு சொன்னவங்க தான் நிறைய பேர். அதனால தான் கெட்டதை விலக்கி விட்டுட்டு நல்லதை உள்ளே கொண்டு வர்றதுக்கான வழிமுறைகள் என்னன்றது தான் நம்ம சேனல் மூலமாக. ஏன்னா அதுக்கு நம்ம சேனல் கடமைப்பட்டிருக்கு. ஏன்னா 10 லட்சம் பேரை தாண்டி நம்ம சேனலையும் நம்ம பதிவுகளையும் ஏன் பார்க்குறாங்கன்னா நம்பிக்கை மரியாதை தான். இதை ரெண்டை தான் நம்ம இன்னை வரைக்கும் நிறைய சம்பாரிச்சிருக்கிறோம், நம்பிக்கை மரியாதை. சரிங்களா? அப்போது அது ரெண்டுமே என்றைக்குமே அதிகரிச்சுட்டு தான் போகும், குறையாது. அந்த வகையில் நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு பார்வையாளர்களுக்கு என்னென்ன நல்லது கொடுக்க முடியுமோ இதை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். சரிங்களா? பாருங்க, வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், 9345397967. பாருங்க, 100 கிராம் பாக்கெட்டு 160 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோன்றது பாருங்க, இதிலே தெளிவாக நம்ம கொடுத்துருக்கோம். என்னென்ன? வெண்கடுகு, நாய்க்கடுகு. நீங்கள் நல்லா பாருங்க, கண் திருஷ்டி பிரச்சனைக்கு உரியதுதான் இந்த வெண்கடுகு, நாய்க்கடுகு. அடுத்து பாருங்க, வெட்டிவேர். வெட்டிவேர் எதுக்காக? வெற்றியை கொடுக்கக்கூடிய அதிர்வலைகளை ஏற்படுத்துவது தான் வெட்டிவேர். அடுத்து பாருங்க, குங்குளியம். குங்குளியம் விநாயக சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்து பாருங்க, வில்வ இலைப்புடி சிவபெருமானுக்கு உகந்தது.
வேப்ப இலை பொடி அம்மனுக்கு உகந்தது. அருகம்புல் பொடி விநாயகருக்கு உகந்தது. மருதாணி விதை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. பால் சாம்பிராணி இறை ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்துவது. கிராம்பு இறை ஆகர்ஷண சக்தி. ஜவ்வாது இறை ஆகர்ஷண சக்தி. பச்சை கற்பூரம் பண ஈர்ப்பு தன்மை. இப்போ பாருங்க, இது எல்லாமே எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகைகள். இது மட்டும் தான் நம்ம ஆட் பண்றோம். மற்றபடி வாசனைக்காக நம்ம எந்த கெமிக்கலும் இதில் ஆட் பண்ணல. 100% நேச்சுரல் தான். இனியாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும்ன்றதுக்கான தான் இந்த சாம்பிராணி நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த ஆடி 18 வரை இருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18, அந்த அற்புதமான நாளுக்காக தான் உங்களுக்கு இந்த சாம்பிராணி நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ இந்த சாம்பிராணி நம்ம கொடுக்கறதுக்கான அந்த OFFER என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு மகாமேர் சங்கு இலவசம். அதனோடு ராஜ கோமதி சக்கரம் 1, 2 விஷ்ணு சக்கரம், 11 சிவப்பு குன்றின்மணி. இது எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீ. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய சனிக்கிழமைக்குள்ள ஆர்டர் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த OFFER. நீங்க ஒரு பாக்கெட் பாருங்க, 100 கிராம் பாக்கெட் 160 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இந்த மூலிகை சாம்பிராணி. இப்போ இதே 10 பாக்கெட்னா 1600 ரூபா வருதா? கொரியர் சார்ஜ் 60 ரூபா வருது. டோட்டலாக 1660 ரூபா கொடுத்துட்டீங்கன்னா 10 மூலிகை சாம்பிராணி பாக்கெட்டும் வந்துடும். அதனோட சேர்த்து இந்த ஆடி 18 ஆஃபர்னு சொல்லி மகாமேரு சங்கு, ராஜகோமதி சக்கரம், 2 விஷ்ணு சக்கரம், 11 சிவப்பு குன்றின்மணி, இது எல்லாமே உங்களுக்கு ஒரே பார்சல்ல ஃப்ரீயா வந்துடும். சரிங்களா? ஆகவே இந்த கொடுக்கக்கூடிய ஆன்மீக பொருட்கள் எல்லாமே ஒரிஜினல். நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய எல்லா ஆன்மீக பொருட்களும் விளையக்கூடிய இடத்துல இருந்தே நம்ம எடுக்கிறதுனால இது எல்லாமே ஒரிஜினல் தான். சரிங்களா? அது இல்லாமல் இந்த ராஜகோமதி சக்கரம்லாம் இயற்கையாக விளையிறது. ஆல்ரெடி நீங்கள் இதற்கான பலன்கள்லாம் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நல்லதை நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரதுக்கான சக்தி வாய்ந்த பொருட்கள் தான் இது எல்லாமே. விருப்பப்படுறவங்க தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா ஐயா? இப்போ இந்த மூலிகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மூலிகைகள் எல்லாமே இயற்கையாக விளையக்கூடிய மூலிகைகள், சக்தி வாய்ந்த மூலிகைகள். சரிங்களா? இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலிகைகளுமே நல்ல மூலிகைகள் தான். இதனால் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா பாருங்க, வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெட்டிவேர், குங்குளியம், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இதெல்லாம் அரைச்சு தான் காய வச்சு அரைச்சு தான் நம்ம இது சாம்பிராணியை நம்ம தரோம். சரிங்களா? இதை நம்ம இப்போதைக்கு நம்ம குடிசை தொழிலாக தான் இதை நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? கவர்மெண்ட் அப்ரூவ்டோட. அதனால் தாராளமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், 9345397967. இந்த ஆடி 18 ஆஃபரில் வாங்குறவங்களுக்கு இந்த ஆன்மீக பொருட்கள் முற்றிலும் இலவசம். மகாமேரு சங்கு 1, ராஜ கோமதி சக்கரம் 1, 2 விஷ்ணு சக்கரம், 11 சிவப்பு குண்டுமணி முற்றிலும் இலவசம். முருகன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா, ஒரு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் பாக்கெட் நம்ம 160 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் ஒரு பாக்கெட் வேணாலும் வாங்கிக்கலாம், 2 பாக்கெட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், 5 பாக்கெட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். 5 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு நம்ம விஷ்ணு சக்கரம் 2 முற்றிலும் இலவசமாக கொடுக்குறோம். சரிங்களா? 5 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு. 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இப்போ நம்ம இந்த ஆன்மீக பொருட்கள் எல்லாமே முற்றிலும் இலவசமாக தரோம். சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமைக்குள்ள ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த OFFER. சரிங்களா? நன்றி, வணக்கம்.